அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நான் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை விட்டு விட்டு தொடர்ந்து செய்து நான் என்னுடைய எடையை நிலையாக வைத்திருக்கிறேன். சிறிது உணவை சாப்பிட்டாலும் அது இந்த உடம்பு புறந்தள்ளுகிறது. அதை போதைப் பொருளாக ஒப்புக்கொண்டு சின்ன சிறிதளவு உணவை சாப்பிட்டாலும் அது எந்த அளவுக்கு இருந்தாலும் அது ஒரு மந்த நிலையை உற்பத்தி பண்ணி அது போதைப் பொருளாக கருதி அந்த உடம்பு புறந்தள்ளுவதை நாம் உணர முடிகிறது. இது வெங்கடேசன் செய்திருக்கிறார் நூறு முறை. நானும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் பல ஆயிரம் முறை செய்து பார்த்ததுதான். சிறிதளவு சாப்பிட்டாலும் அது புறம் தள்ளுகிறது. அது அது சைவ உணவுன்னே வைத்துக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு சைவ உணவு அதை சாப்பிட்டாலும் கூட அது நம்மை புறந்தள்ளுகிறது என்று தெரிஞ்சு போச்சு. அப்போ தூய்மையான வாழ்க்கை என்பது தான் நமக்கு தேவை. தூய்மையான வாழ்க்கை என்பது தூய நீர், தூய காற்று, காஸ்மிக் கதிர்கள், ஆகாய சக்தி, வெப்பம், இந்த மாதிரி எனர்ஜி, இதெல்லாம் காஸ்மிக், இதெல்லாம் விண்வெளி, இதெல்லாம் ஆற்றல், இதெல்லாம் வந்து என்ன வடிவத்தில் உள்ளே போகுது, என்ன வடிவத்தில் வெளியே போகுதுன்னு ஒரு அனுமானமாக சொல்ல முடியுமே தவிர இப்படித்தான் என்று முழுமையாக சொல்ல முடியாது. எல்லாமே ஈர்த்தலும் விலகுதலும், உள்ளே செல்லுதலும் வெளியே போதலும். இந்த அடிப்படையில் தான் நம் உடம்பு நீண்ட காலம் வாழ கற்றுக்கொள்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் நூற்றி இருபது ஆண்டு வாழ்வதாக வைத்துக்கொள்வோம், அல்லது நூறு ஆண்டுகள் அல்லது நூற்றி இருபது ஆண்டுகள் வைத்துக்கொள்வோம். அது வரைக்கும் அவன் இனப்பெருக்க நெறிகளில் தகுதியாக இருக்க வேண்டும். இரண்டு குழந்தைகள் பெற்றதுக்கு பிறகு பிறகு அவன் இனப்பெருக்க தகுதியோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டு குழந்தை பெற்றுக்கொள்கிறான் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயதுக்குள். அதற்கப்புறம் நூறு ஆண்டு வரைக்கும் அவன் இனப்பெருக்க தகுதியோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது ஆரோக்கியம். இப்போ சுத்த ரத்தத்தில் இனப்பெருக்க தகுதியோடு இருக்க வேண்டும். பெண்களும் அப்படித்தான், நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் இனப்பெருக்க தகுதியோடு இருக்க வேண்டும். அவர்கள் இருபது இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் குழந்தை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ளுகின்ற தகுதி இருந்தாலும் கூட இரண்டு குழந்தைக்கு பிறகு அந்த குழந்தை சக்தி சேமிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள் வரைக்கும் சக்தி சேமிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆரோக்கியம் கிடைக்கும். இதுதான் அந்த இனப்பெருக்க தகுதியோடு நீண்டு வா இனப்பெருக்க தகுதியோடு நீண்டு வாழுதல்னு அர்த்தம். ஒரு கால் இனப்பெருக்கம் நூறு வயதில் பண்ணா பண்ணினாலும் கூட அவனுக்கு அந்த சக்தியை குறையக்கூடாது. இந்த இயற்கையாக அந்த குழந்தை வளர் வளர்க்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு தகுதியாக இருக்க வேண்டும். இதுதான் இயற்கையின் ரகசியம். இதுதான் இயற்கையின் அற்புதம். அற்புதம் அல்ல, இதுதான் இயற்கை. இந்த இயற்கை வந்து அதிசயமும் சொல்லணும் அவசியம் இல்லை. இதுக்கு தெய்வத்துணையே கிடையாது. இது இயற்கையில் இருக்கிற பரிணாம முறை. உணவு பழக்கம் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. ஆக உணவு பழக்கத்தை புரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி படித்து புரிந்து கொள்ளுங்கள். கொடிய நோய்களை கண்டு பயப்படாதீங்க. கொடிய நோய்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதை காட்டிலும் நன்கொடை கொடுத்து கற்றுக்கொள்ளுங்கள். நன்கொடை கொடுத்து கற்றுக்கொண்டால் நீங்கள் நூறாண்டு எந்த செலவில்லாமல் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.